ஸோ நான் ஸ்மைலின். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பைபிள்லேருந்து ஒரு ஃபோர் பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? முதலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏசப்பா யோசுவா கிட்ட சொல்லியிருப்பார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசேயோடு இருந்தது போல் நான் உன் கூடயும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா யோசுவா கிட்ட சொல்லியிருப்பார். ஸோ இந்த உலகத்தில் மனுஷங்க நம்மளுக்கு நிறைய ப்ராமிஸ் கொடுப்பாங்க. நீ எந்த ஒரு விஷயத்துக்குமே நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு எந்த ஒரு தீங்கு வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலக பிரகாரமாக இருக்கிற பீப்புள்ஸ் நம்மளுக்கு நிறைய ப்ராமிஸ் கொடுப்பாங்க. நம்ம அம்மா அப்பாவாக இருந்தாலும் நம்முடைய சிப்ளிங்ஸாக இருந்தாலும் நம்மளுக்கு நிறைய ப்ராமிசஸ் கொடுப்பாங்க. ஆனால் ஏசப்பா அந்த ப்ராமிஸ் காலப்போக்கில் நாட்கள் செல்லும்போது, காலங்கள் செல்லும்போது அது அப்படியே மறைக்கப்பட்டு போகும். இல்லைன்னா ஒரு சமயத்தில் நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் கட் ஆகும்போது அந்த ப்ராமிஸும் கட்டாகி அப்படியே போயிடும். ஆனால் ஏசப்பா நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். எப் எப்போல்லாம் இருப்பார்? நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது ஏசப்பா நம்ம கூட இருப்பார். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஏசப்பா நம்ம கூட இருப்பார். நமக்கு ஒரு சோதனை வரும்போது ஏசப்பா நம்ம கூட இருப்பார். வானமும் பூமியும் அழிந்து போனால் கூட அவர் சொன்ன வார்த்தைகள் எதுவுமே அழிந்தே போகாது, ஓகேவா? ஸோ என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம ஏசப்பாவை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு உதவி செய்கிற ஒரு நல்ல ஒரு தகப்பனாக இருக்கார். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏசப்பா பற்றி இன்னும் ஏசப்பா பற்றி இன்னும் நம்ம பேசணும்னா, அவர் ஒரு மன்னிக்கிற ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிற ஃபர்கியூனஸ் ஃபர்கியூனஸில் ஒரு நல்ல ஏசப்பாவாக இருக்கிறாரு. நம்ம வேதத்தில் நிறைய பேர் நம்ம படிப்போம்ல, நிறைய பேர் பாவம் செஞ்சுருப்பாங்க, ஏசப்பா கிட்ட வருவாங்க. ஆனால் ஏசப்பா என்ன சொல்லுவார்? மன்னிப்பார். என்ன சொல்லுவார்னா, நீ திரும்பவும் செய்யாத அப்படின்னு சொல்லிச்சு சொல்லிட்டு அவங்கள மன்னிக்கிற ஒரு நல்ல தகப்பனாக அந்த இடத்துல அவர் செயல்பட்டு இருக்கிறாரு. நம்முடைய பாவங்களை, நம்முடைய செய்கிற தவறுகளை வந்து மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் இருக்கோ அவ்வளவு தூரமாக நம்முடைய பாவங்களை நம்மளை விட்டு விலக்குகிற ஒரு நல்ல தகப்பனாக அவர் இருக்கார். ஓகே, அடுத்து தேர்டு என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குற ஒரு நல்ல ஏசப்பாவாக இருக்கார். நம்ம பைபிளில் படித்தோன்னா, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நம்ம நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறோம், பஸ்ஸில் போகிறோம், காரில் போகிறோம், ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறோம். நம்ம எவ்வளோ இடத்துக்கு ட்ராவல் பண்ணாலும் நம்ம கூட ஏசப்பா வருகிறனால தான் அந்த இடத்துல இருந்து நம்ம சேஃபாக ட்ராவல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு திரும்ப ரிட்டர்ன் ஆக முடியுது. கடவுளோட கிருபை மட்டும்தான். சும்மா நிற்கிறாங்க, ரோட ரோட்டில் ஆக்சிடெண்ட் ஆகுது. சும்மா காரில் ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க, லாரியில் ஆக்சிடெண்ட் ஆகி இது பண்ணுறாங்க. ஸோ நம்மளை பாதுகாக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் அப்படி தான், நடந்து போகிற இடத்துலையும் அப்படி தான் நம்மளை பாதுகாக்கிற ஒரு நல்ல தகப்பனாக இருக்கார். ஃபோர்த் என்ன அப்படின்னா, உதவி செய்கிற ஒரு நல்ல ஏசப்பாவாக இருக்கார். நீ என்னை நோக்கி நீ கூப்பிடு, நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தகப்பன்.
நம்ம பைபிளில் பார்க்குறோன்னா நிறைய பேரை பார்த்தா அவர் மனதுருகி மனதுருகி உதவி செய்கிற ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிறாரு. ஒரு அம்மாவோட பையன் இறந்துருவான், ஆனால் இவர் அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு உதவி செஞ்சு அந்த பையனை உயிரோடு எழுப்பி, நம்ம அந்த வேதத்தில் நிறைய சாப்டர்ஸில் நிறைய நம்ம கதை படிக்கிறோம்ல. ஸோ அவர் வந்து ஒரு மனதுருக்கம் உள்ள ஒரு நல்ல ஏசப்பா. நீங்கள் யார், ஹிந்துவா கிறிஸ்டியனா யாராக இருந்தாலும் ஏசப்பா எனக்கு இந்த இடத்துல ஒரு உதவி தேவைப்படுது ஏசப்பா, இந்த இடத்துல எனக்கு ஒரு ஆலோசனை தேவைப்படுது ஏசப்பா, நான் இந்த காரியம் பண்ணலாமா வேண்டாமா, இந்த விஷயத்துக்கு இப்படி முடிவு எடுக்கலாமா இல்லை எடுக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம ஏசப்பாட்ட கேட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உதவி பண்ணுகிற ஒரு நல்ல ஒரு தகப்பனாக ஏசப்பா இருக்கார். அதுக்கடுத்து ஃபிஃப்த்து என்ன அப்படின்னா, வாழ்க்கை என்னும் ஓட்ட பந்தயத்தில் நம்ம கரெக்டாக நம்முடைய ட்ராக்டு நம்முடைய ட்ராக்கு கரெக்டாக ஓ ஓடுறதுக்கு ஏசப்பா நம்மளுக்கு கிருபை செய்கிறாரு. ஓட்டப்பந்தயத்தில் நிறைய பேர் ஓடுவாங்கல்ல, அவங்களோட ட்ராக்கில் அவங்க ஓடணும். அவங்க கொஞ்சம் கூட அந்த ட்ராக்கை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அந்த ஓட்டத்தில் அந்த ஓடிட்டு இருக்கும்போதே அவங்க அவுட் ஆயிடுவாங்க, அவங்க வெளியே போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஸோ இந்த வாழ்க்கை என்பது ஒரு ஒரு ரன்னிங் ரேஸ், ஒரு பாத்து மாதிரி தான். ஸோ அதில் நம்ம கரெக்டாக ஓடணும். நம்ம டெய்லி ப்ரேயர் பண்ணணும், டெய்லி ஏசப்பா கூட அந்த தொடர்பில் இருக்கணும். நம்முடைய வ நம்முடைய பாதை ஏசப்பா விட்டு கொஞ்சம் போனாலுமே ஏசப்பா நம்மளை அடிச்சிருவார். கொஞ்சம் விலகுனா கூட ஏசப்பா நிறைய, இப்போ நான் ஒரு ஒரு பொண்ணு ஒருத்தவங்க ஒரு தப்பு செய்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டில் அவங்கக்கிட்ட சொல்லுவார். அவங்க அதை கேட்காம இருந்தாங்கன்னா வேற ஒருத்தவங்க மூலமாக அவங்களுக்கு அந்த நியூஸ் வரும், நீ இப்படி பண்ணாத, நீ பண்ணுறது தப்புன்னு. அதுவும் கேட்காம இருந்தாங்கன்னா அவங்க போகிற அவங்க ஏதாவது ஒரு வசனம் எடுத்தால் கூட அவங்களுக்கு ரிலேட்டடாகவே ஒரு வசனம் வரும். ஸோ நம்முடைய பாதை நம்ம எப்போவுமே இந்த வாழ்க்கை என்பது ஒரு ஓட்டப்பந்தயம். ஸோ அதில் நம்ம கரெக்டாக ஓடுறதுக்கு ஏசப்பாவோட பலன் வேணும், ஏசப்பாவோட ஞானம் வேணும். நம்ம எப்போவுமே ஏசப்பாட்ட ஏசப்பா நான் கரெக்டாக இந்த இடத்துல நான் இருக்கணும் ஏசப்பா, நான் வழி தவறிடக்கூடாதுன்னு நம்ம ஏசப்பாட்ட கேட்டு அவருடைய சித்தத்தின்படி செய்கிற ஒரு நல்ல பிள்ளைங்களாக நம்ம மாறணும்னா கண்டிப்பாக ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துவாங்க. ஆமீன்.